ஹாய் ஹலோ எல்லாருக்கும் என்னோட ஹாப்பி ஓணம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் இங்கே நல்லா இருக்கேன். ஃபஸ்ட் ஒன், என்னோடய சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உங்களுக்கு வரும். அப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி ஓணம் ஃபஸ்ட்டு டே. நாங்கள் காலையிலே வீட்டிலேருந்து சாப்பிட்டு ஒரு பத்து பன்னெண்டு மணி ஆகும்போது வீட்டிலேருந்து கிளம்பிட்டோம். நேராக போகிறது யுவதாரா சங்கம். அவங்க வந்து ப்ரோக்ராம் வச்சுருந்தாங்க. ஸோ நாங்கள் அங்கே போனோம். அங்கே போகும்போது நான் சொன்னேன்ல பன்னெண்டு மணி ஆச்சுன்னு. ஸோ ஃபுட்டு கொடுத்துட்டு இருந்தாங்க. ஸோ நானும் உட்காந்து நல்லா ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டோம். இதுதான் நம்ம கேரளா ஃபுட்டு ஓணம் சத்யா கொடுத்துட்ருந்தாங்க. ஸோ அதை நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டு பாயசம், பழம், பப்படம் எல்லாம் இருந்துச்சு. ஸோ எல்லாத்தையும் ஒரு வெட்டு வெட்டி அப்படியே நேராக கிளம்பிட்டோம். கிளம்புனதும் அடுத்த இடத்துக்கு. ஏன்னா அங்கே நாங்கள் நிற்கலை, ப்ரோக்ராம்ஸ் இருந்துச்சு. ஆனால் எங்களுக்கு ஒன் டே தான் டைம் இருக்குது, நாங்கள் கிளம்பிடுவோம் ஊருக்கு. ஸோ நாங்கள் எல்லா வீட்லேயும் போய் வரலான்னு நேராக அப்பாவோட தங்கச்சி வீட்டுக்கு போனோம். அங்கே போனால் அடுத்த ஃபுட்டு நான் சாப்பிடல. ஏன்னா அங்கேருந்து சாப்பிட்டது எனக்கு வயிறு ஃபுல்லாக இருந்துச்சு. அதனால் நான் சாப்பிடல. மேலே யாரோ பேசிகிட்டு இருந்தாங்க, அதை என்னன்னு பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்து, இது ஹஸ்பண்டோட தம்பி, அப்படியே நாங்கள் கொஞ்சம் ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். இவனோட காஸ்டியூம் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே எனக்கு தாவணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் ஃபஸ்ட் டைமாக ஒர்க் பண்ணுறேன். இவனுக்கு வேஷ்டியெல்லாம் கட்டி கேரளா ஸ்டைலில் எப்படி இருக்கான்னு சொல்லணும். அப்படியே நேராக அங்கேருந்தும் கிளம்பிட்டோம். அங்கேருந்து நேராக கிளம்பி இதை ஹஸ்பண்டோட தங்கச்சி, தங்கச்சி பொண்ணு, ஸோ எல்லோரும் இருந்தாங்க. அப்படியே நாங்கள் நேராக கிளம்புனது வந்து அம்மாவோட தம்பி வீடு, அதாவது மாமா வீட்டுக்கு. இது எல்லாமே ஹஸ்பண்ட் ஹவுஸில் தான் நடக்குது. ஸோ மாமா வீட்டுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். அங்கே போனதும் நான் டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா காலையிலேருந்தே சுற்றிட்டு இருக்கோம்ல. ஸோ ஃபேஸ் எல்லாம் ரொம்ப டல் ஆயிடுச்சு. அப்படியே கிளம்பி ஈவினிங் ஆச்சு. ஈவினிங் பார்த்தீங்களா, போட்ட பூவெல்லாம் உட்காந்து அழிச்சிக்கிட்டு இருந்தான். நாங்களும் உட்காந்து சிரிச்சிட்டு இருந்தோம். ஏன்னா சிக்ஸ் ஓ கிளாக் ஆச்சுன்னா அதை எடுத்துடலாம். அப்போது அவன் விளையாடுறது பார்த்து நாங்களும் ரசிச்சுட்டு இருந்தோம். அப்படியே நாங்கள் வீட்டிலேருந்து கிளம்பும்போது ஆற்றுல தண்ணி எல்லாம் நண்டு இருந்துச்சு. ஸோ அதையும் ஒரு ஃபோட்டோ எடுத்து, என்னோடய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் ஒரு ஆற்றுல உட்காந்து எப்போவுமே வீடியோஸ் பண்ணிகிட்ருப்பேன். அந்த ஆற்றுக்கு போகிற தண்ணி தான் இது. அடுத்தது அடுத்த வீட்டுக்கு போயிட்டேன். அவங்கக்கிட்ட போனதும் நாங்கள் அங்கேருந்து சீக்கிரமாக கிளம்பிட்டோம். ஏன்னா டைம் ஆச்சு. ஸோ நாங்கள் அங்கேருந்து போய் ஜஸ்ட்டு கொஞ்சம் ரெண்டு நிமிஷம் உட்காந்து பேசினோம். அப்படியே நாங்கள் வந்து அடுத்த மாமா வீட்டுக்கு போய் அங்கே உட்காந்து சாப்பிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். அவ்வளோதான் இன்றைக்கான வீடியோஸ். அப்போ என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? அப்போ ஓகே.